Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மலை நெல்லிக்காய், அதாவது காட்டு நெல்லிக்காயில் சட்னி, அதாவது துவையல் எப்படி அரைக்கலாம். இது வந்து ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், முக்கியமாக டிஃபனோட ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் நல்லா சேர்த்தி விட்டுக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம் அப்படின்றதுனால ஆயில் சேர்த்தி விட்டுருக்கேன். ரொம்ப சிம்பிள் அண்டு ஹெல்த்தி ரெசிபி தாங்க இது. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனில் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் கொஞ்சம் ஃபுல்லாக போட்டிருக்கேன், ஒரு ஆஃப் ஸ்பூன் ஒன்று போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கடலைப்பருப்பு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா ரெட்டிஷ் ஆகிடுச்சு, ப்ரௌனிஷ் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு வந்து வறுத்தாச்சுங்க. ஒரு நாலு பெருநெல்லிக்காய் வந்து கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், நாலு வந்து பூண்டு பல், சும்மா ஒரு ஒரு கைப்பிடிக்கு பாதி குறைவாக வந்து கொத்தமல்லி தழை மணத்துக்காக போட்டிருக்கேன். மிளகாய் இதில் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், நெல்லிக்காயை போட்டுக்கலாம். இது ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மல்லித்தழையை போட்டுக்கலாம். இது வந்து அயன் கண்டென்ட் வந்து இந்த பெருநெல்லிக்காயில் அதிகமாக இருக்குது. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காயெல்லாம் டெய்லி நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். டெய்லி பேசிஸில் நம்ம எந்த மாதிரியெல்லாம் இன்டேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். நான் இன்னும் எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு பிஸியாக இருக்குது, அதனால் என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம், மல்லித்தலையை போட்டுக்கலாம். இது வந்து மணத்துக்காக மட்டும்தான். ஏன் பச்சை மிளகா போட்டிருக்கோம், வரமிளகா போட்டிருக்கலாமே நீங்கள் யோசிக்கலாம். நெல்லிக்காய் வந்து நமக்கு ஈரமான, அது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கேரக்டர் கொண்டது. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா மிளகா போட்டோம்னா அந்த கோல்டு கொஞ்சம் வந்து தணிக்கும்னு சொல்லுவாங்க. மிளகா வந்து பச்சை மிளகா வந்து சூடு. அதே மாதிரி பூண்டும் வந்து நமக்கு கோல்டை வந்து எடுக்கிற கேரக்டர் உடையது. ஸோ அதனால பச்சை மிளகாயும் பூண்டும் இதில் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம்னா போதும், ரொம்பலாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்க, அந்த கிரீன் கண்ணாடி மாதிரி இருக்கிறது அப்படியே கொஞ்சம் மாறி கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம இதை நிறுத்திக்கலாம். இதுக்கு மேலே இது வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை நிறுத்திட்டு காமிக்குதானே பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. வாசனையே செமையாக இருக்குது. இந்த நெல்லிக்காய் ப்ளஸ் வந்து பச்சை மிளகாய் பூண்டு எல்லாமே ஆயிலில் வதக்கியிருக்கோம் இல்லைங்களா, அது ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சிறு சிறு நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டிருக்கோம். புளி போட்டு வேற ஒன்றும் வேண்டாம், இதுக்கு வந்து உப்பு மட்டும் போட்டுக்கலாம்.
இந்த தயிர் சாதத்துக்கு நம்ம வந்து தனியாக இதை நம்ம எடுத்துக்கல, துவையெல்லாம் போட்டு சாப்பிடலாம் கூட பரவாயில்ல. தயிர் சாதத்துக்கு வந்து நம்ம இதை வந்து டெய்லி கொஞ்சம் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு ஹெல்த் வைஸ் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். இதை வந்து அரைச்சிக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு இது பாருங்க, சிறு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கல்லுப்பு இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் குறகுறப்பாக கூட அரைச்சிக்கலாம், இல்லை நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். இது எப்படி நெல்லிக்காயை டெய்லி பேசிஸில் எடுத்துக்கிறதுன்றது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். எனக்கு ஒரு ஒன் வீக் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து அருமையான வீடியோ போடுறேன். இதை அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் துவையல் இல்லை சட்னி இது ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரைஸ்க்கும் நம்ம போட்டு சாப்பிட்லாம். அப்படின்னா டெய்லி வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போது தொட்டுக்கிறதுக்கு கொடுத்துருக்கலாம். தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மனம் பயங்கரமாக இருக்குங்க. கொத்தமல்லி தழை நாலு வாசனைக்கும் நெல்லிக்காயோட வாசனை, பச்சை மிளகாய் எல்லாமே ரொம்ப மனம் கூடுதலாக வர பொருள் எல்லாம் போட்டதுனால தூக்கலாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.